விஜய் அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்துடைய போஸ்டர் ஒண்ணு வெளியாயிருந்தது. தீப்பந்தத்தை கையில ஏந்திருக்க மாதிரி போஸ்டர். இதே போஸ்டர் தான் கமல் அவர்கள் வினோத் அந்த இணையிற படத்துடைய போஸ்டராகவும் வெளியா இருந்தது. அப்ப கதையில எந்த மாறுதலும் இல்ல, கமல் அவர்கள் நடிக்கிற அந்த கதையில தான் விஜய் அவர்கள் நடிக்கிறாருங்கிறத அவங்க போஸ்டர் மூலியமா உறுதி பண்ணிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா? சில வாசகங்கள்லாம் வேற இடம் பெற்றிருந்தது. என்ன சார் சொல்ல வராங்க?
ஜனநாயகத்தின் ஒளியை ஏந்தி செல்பவர்னு அதுக்கு டிரான்ஸ்லேஷன் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அதை வந்து ஆங்கிலத்தில் எழுத வேண்டிய அவசியம் இல்லை, அதை வந்து தமிழில் கொடுத்துருக்கலாம். ஏன்னா கமலுக்கு செஞ்ச கதை தான் இது. கமலோடு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி கமலோட இன்புட்லாம் இதில் நிறைய இருக்குது. பட் அங்கே வந்து இந்த கதையை நான் விஜய்க்கு பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரொம்ப அழகாக என்ஓசி கொடுத்துட்டாங்க. அதில் வந்து எந்த முரண்பாடும் அவங்க சொல்லலை.
அப்ப இந்த படம் அந்த ஒரு வருட இடைவெளிங்கிறது தேர்தல் நெருக்கத்தின் பொழுது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படமா அமையணுங்கிறதுக்காக அந்த டேட்டா சார்.
தேர்தல் நேரத்தில் இந்த படம் வந்துன்னா அவருக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறார் அவர். அதனால தான் இதில் கொஞ்சம் அரசியல் கலந்த படமாக இதை உருவாக்குறாங்க. ஆனால் எச் வினோத் வந்து இதில் அரசியல் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
நீங்க ஆல்ரெடி போராட்ட குழு தலைவனாக நடிப்பதாக ஒரு தகவல் சொன்னீங்க சார். இப்ப ஜனநாயகத்தின் ஒளியை ஏந்தி செல்லும் ரெண்டையும் சிங்க் பண்ணி பார்த்தா ஓரளவு பொருத்தமா தான் இருக்கு.
நிச்சயமாக மாறி இருக்கலாம். அங்கே கமல்கிட்ட சொல்லும்போது போராட்ட குழு தலைவராக இருந்திருக்கலாம். இங்கே வந்து அந்த கதையை மாற்றும் போது வேணா நீங்கள் இப்படி வச்சுக்கிங்க அப்படி வச்சுங்க, கிட்டத்தட்ட சொல்ல வர்ற கருத்து ஒன்றா இருக்கும்.
விஜய் அவர்களுடைய மாநாடு கிட்டத்தட்ட தள்ளி போறது உறுதி. ஏன்னா எந்த ஒரு ஏற்பாடுகளுமே அங்க செய்யல. அக்டோபர் பதினைந்து பதினாறுங்கிற மாதிரி ஒரு தேதிகள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. என்ன காரணம் சார்?
அனுபவமின்மை தான். இப்போ புஸ்ஸி ஆனந்துங்கிற ஒருத்தரை வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க அவரையே நம்பிட்டார் விஜய். அதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. போலீஸ் சொல்கிறதை கேட்டு நீங்கள் வந்து பல திருத்தங்களை நீங்கள் அங்கே பண்ண வேண்டியதாக இருக்குது. அதற்கு நாட்களாகும். ஸோ இதெல்லாம் கருத்தில் வைத்து அக்டோபர் பதினஞ்சுங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. இப்போதைக்கு அவர் அறிவிக்கலை.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா valaipechu anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
விஜய் அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்துடைய போஸ்டர் ஒண்ணு வெளியாக இருந்தது சார். அந்த தீப்பந்தத்தை கையில ஏந்திருக்க மாதிரி போஸ்டர். இதே போஸ்டர் தான் கமல் அவர்கள் வினோத் அந்த இணையிற படத்துடைய போஸ்டராகவும் வெளியாக இருந்தது. அப்ப கதையில எந்த மாறுதலும் இல்ல, கமல் அவர்கள் நடிக்கிற அந்த கதையில தான் விஜய் அவர்கள் நடிக்கிறாருங்கிறத அவங்க போஸ்டர் மூலியமா உறுதி பண்ணிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா? அந்த சில வாசகங்கள்லாம் வேற இடம் பெற்றிருந்தது. என்ன சார் சொல்ல வராங்க?
அதான் அந்த ஜனநாயகத்தின் ஒளியை ஏந்தி செல்பவர்னு அதுக்கு டிரான்ஸ்லேஷன் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அதை வந்து ஆங்கிலத்தில் எழுத வேண்டிய அவசியம் இல்லை, அதை வந்து தமிழில் கொடுத்துருக்கலாம். ஏன்னா நிறைய பாமர மக்கள் விஜய்க்கு ரசிகர்களாக இருக்கும் பொழுது ஏன் வந்து ஒரு ஆங்கில வார்த்தையை அங்கே பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியல. ஒவ்வொருத்தரும் இது என்னங்க அர்த்தம்னு கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்குது. அதை அவங்க தவிர்த்துருக்கலாம். இன்னொன்று நீங்கள் கேட்ட மாதிரி கமலுக்கு செஞ்ச கதை தான் இது. கமலோடு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி கமலோட இன்புட்லாம் இதில் நிறைய இருக்குது. ஸோ அப்படி தான் இந்த கதையை வந்து அவர் உருவாக்கியிருக்கிறாரு. பட் அங்கே வந்து இந்த கதையை நான் விஜய்க்கு பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரொம்ப அழகாக என்ஓசி கொடுத்துட்டாங்க. அதில் வந்து எந்த முரண்பாடும் அவங்க சொல்லலை. இந்த கதையை நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிற எந்த நிபந்தனையும் அவங்க விதிக்கலை. ஓகே எடுத்துங்க அப்படின்ட்டாங்க. அதற்கப்புறம் இங்கே வந்து அவர் சொன்ன பிறகு அப்புறம் விஜய்க்காக சில விஷயங்களை அதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் அது வந்து கமலுக்காக எழுதப்பட்ட கதையாக இருந்தாலும் விஜயின் படமாக தான் இருக்கும். இதை வந்து ஏற்கனவே முதல்ல அவர் விஜய்கிட்ட தான் சொன்னார்.
ஹெச் வினோத் இதே கதையை ஏற்கனவே விஜய்கிட்ட சொல்லி, தனுஷ்ட சொல்லி, அப்புறம் கமல்கிட்ட போய் மறுபடியும் விஜய்கிட்ட வந்திருக்கு.
வாழ்க்கை ஒரு வட்டடான்னு சொன்ன மாதிரி அவர் சொன்ன கதை அவருக்கே வந்திருக்கு சார்.
ஆமாம்.
இப்போ இந்த படத்துடைய போஸ்ட் போடும்போதே ரிலீஸ் டேட்டையும் போட்டாங்க. ஆனால் ஒரு பெரிய கேப், ஒரு வருஷம் கேப் போட்டிருக்காங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு படத்தை எட்டு மாதம் ஆறு மாதங்கும் போது நிறைய படம்
ஆனால் இதில் பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ஹெச் வினோத்தை பொறுத்தளவுக்கு ஒரு படத்தை முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளைக்கு மேலே அவர் ஷூட்டிங் பண்ணவே மாட்டார். அந்த கால இடைவெளி வேணால் ஜாஸ்தியாக இருக்கலாம், முன்ன முன்ன போயிருக்கலாம். ஆனால் ஷூட்டிங் டேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாள் அதிகபட்சம், அதுக்குள்ளே படத்தை முடிச்சுடுவார்.
வலிமைக்கும் அப்படிதான் பண்ணாரா
எல்லா படத்துக்குமே அப்படி தான் பண்ணார். அங்கே எடுக்கப்பட்ட நாட்கள் வேணால் தள்ளி போயிருக்கலாம், நடுவில் ஏதாவது சூழல் காரணமாக ஷூட்டிங் இல்லாமல் போயிருக்கலாம், நிறுத்தப்பட்டிருக்கலாம், அதெல்லாம் வேறு. ஆனால் அவர் ஷூட்டிங் எடுத்த நாட்கள் ஒவ்வொரு படத்துக்கும் முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் அதிகபட்சம்.
சார்? அப்போ இந்த படம் அந்த ஒரு வருட இடைவெளிங்கிறது இப்போ சமீபத்தில் வந்த விஜயனுடைய படத்துல செகண்ட் ஹாஃப்ல இது அந்த நேர நெருக்கடி அப்படின்னு டேரக்டர்லாம் சொல்லவும் ஒரு பெரிய இடைவேளை கொடுத்துருக்காங்களா, அல்லது தேர்தல் நெருக்கத்தின் பொழுது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படமா அமையணுங்கிறதுக்காக அந்த டேட்டா சார்?
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தல் நேரத்தில் இந்த படம் வந்ததுன்னா அவருக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறார் அவர். அதனால தான் இதில் கொஞ்சம் அரசியல் கலந்த படமாக இதை உருவாக்குறாங்க. ஆனால் ஹெச் வினோத் வந்து இதில் அரசியல் இல்லைன்னு சொல்லிட்டார். அதற்கு காரணம் என்னென்னா, இப்போவே இது அரசியல் படம்னு சொன்னால் தேவையில்லாத சர்ச்சைகள் வரும், அதனால் சொல்ல வேண்டான்னு இருக்காங்க. பட் நிச்சயமாக அதுக்குள்ள அரசியல் இருக்குது. அரசியல் இல்லாமல் ஒரு படத்தை விஜய் பண்ணாருன்னா அதுதான் அவர் பெரிய செய்கிற பெரிய தவறாக இருக்கும். ஏன்னா தேர்தல் நெருக்கத்தில் ஒரு கட்சி தலைவர் தன் படத்தில் அரசியல் வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுங்கிறது வந்து அது எந்த விதத்திலும் சரியாக இருக்காது. அப்போ அவருடைய அரசியலே அவர் அந்த படத்தில் சொல்லி ஆகணும். நிச்சயமாக ஒரு அரசியல் படமாக தான் இருக்கும்.
நீங்க ஆல்ரெடி போராட்ட குழு தலைவனாக நடிப்பதாக ஒரு தகவல் சொன்னீங்க சார். இப்ப ஜனநாயகத்தின் ஒளியை ஏந்தி செல்வது ரெண்டையும் சிங்க் பண்ணி பார்த்தா ஓரளவு பொருத்தமா தான் இருக்கு.
இல்லை இல்லை அதை அதை தாண்டி இன்னும் நிறையா அதுக்குள்ளே அந்த கேரக்டர் இந்த கேரக்டர்லாம் சொல்கிறாங்க. நிச்சயமாக மாறி இருக்கலாம். ஏன்னாப்பா அங்கே கமல்கிட்ட சொல்லும்போது போராட்ட குழு தலைவராக இருந்திருக்கலாம். இங்கே வந்து அந்த கதையை மாற்றும் போது வேணா நீங்கள் இப்படி வச்சுக்கிங்க அப்படி வச்சுக்கிங்க, கிட்டத்தட்ட சொல்ல வர்ற கருத்து ஒன்றா இருக்கும், பாதை வந்து கொஞ்சம் ஏதாவது மாற்றிருக்கலாம்
கதை கரு ஒண்ணுதான், அந்த நபர் ஹீரோ நபரை பொறுத்து கொஞ்சம் கதைக்களம் மாத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
மாற்றிருக்கலாம். ஆமாம்,
இந்த படத்துல விஜய் அவர்களுக்கான சம்பளம்ங்கிறது தான் இன்னைக்கு பெரிதளவில் பேசப்படுறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி, இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்கிய நடிகர் விஜய் தான் ஒரு படத்திற்கு அப்படிங்கிற ஒரு மெசேஜ் போயிட்டு இருந்தது பாத்தீங்களா சார்?
அதை நான் நம்பலை.
ஏன் சார்?
போன படத்துக்கு இரநூறு கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு கோட்டுக்கு. இரநூறு கோடி ப்ரொடக்ஷன் செலவு கம்பெனி சொல்கிறது. சரி, கம்பெனி மிகைப்படுத்தி சொன்னால் கூட அதில் ஒரு ஐம்பது கோடியை குறைச்சிங்கன்னா ஒரு நூற்றம்பது கோடி செலவு பண்ணி மொத்தம் முந்நூற்றம்பது கோடியில இந்த படம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி இவருக்கே சம்பளம் கொடுத்துட்டாருன்னா மிச்சம் எதை வச்சு படம் எடுப்பாங்க?
அப்போ எவ்வளோ இருக்கும்? ஒரு ஒரு முந்நூற்றம்பது கோடி நானூறு கோடி தான் ஒரு படத்துக்கு செலவு பண்ண முடியும். இப்போ இந்த படம் வந்து போராட்டம் அது இதுன்னு வரும்போது பெரிய க்ரௌடு எப்போவுமே இருக்கும். இன்னொன்று அவருடைய கடைசி படம், அப்போ வந்து கிராண்டியருக்கு பஞ்சம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இவ்வளோ பெரிய சம்பளத்தை கொடுத்துட்டு எப்படி அந்த படத்தை எடுக்க முடியும்? ப்ராக்டிக்கலாக யோசிங்க. யாரோ ஒரு தயாரிப்பாளர் எங்கேயோ சம்பாரித்து கொண்டு வந்து இங்கே கொட்டினா கூட அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குல்ல. கண்ணை மூடிட்டு கொட்டிட மாட்டார்ல, ரைட்டு ரைட்டுன்னு. அவரும் சம்பாதிக்கிறதுக்கு தானே இங்கே வர்றாரு. இப்போ விஜய் அப்பா எஸ்சிஎஸ்சி படம் எடுத்தால் கூட சரி நம்ம பையன் நம்ம பையனுக்காக ஒரு வேலை செய்வோம்னு பணத்தை கொட்டுறாருன்னு சொல்லலாம். அவர் யார் சம்மந்தம் இல்லாதவர் வந்து கொட்டுறதுக்கு? அப்போ வந்து இந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடிங்கிறது நிச்சயமாக மிகைப்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு கிடையாது. இந்த படத்தில் இரநூறு கோடி வாங்கினாரா, இதே படம் பணத்தை வேணால் அதில் வாங்கியிருக்கலாம். இது வந்து என்னுடைய யூகம் தான். இன்னும் கூட நம்ம விசாரிச்சுட்டு வேணா இன்னொரு முறை நம்ம சந்திக்கும் போது ரொம்ப துல்லியமாக என்னால் சொல்ல முடியும். பட் இப்போதைக்கு நம்பும்படியாக அது இல்லை.
இருநூத்தி எழுபத்தி ஐந்துங்கிறது மிகைப்படுத்தப்பட்ட ஒன்றா தான் இப்போது வரைக்கும் நீங்கள் பார்க்கணும்.
ஆமாம்,
அதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இன்னொரு புறம் விஜய் அவர்களுடைய மாநாடு கிட்டத்தட்ட தள்ளி போகிறது உறுதி. ஏன்னா எந்த ஒரு ஏற்பாடுகளுமே அங்கே செய்யலை. அக்டோபர் பதினைந்து பதினாறுங்கிற மாதிரி ஒரு தேதிகள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. என்ன காரணம் சார்? விஜய் அவர்களுடைய அரசியல் பாதையில் தொடக்கமே சின்ன சறுக்கல், இது சறுக்கலாக தான் பார்க்கணும். உடனிருப்பவர்கள் சரியா கைட் பண்ணலையா, இல்லை என்ன பிரச்சனை சார்?
அனுபவமின்மை தான். இப்போ புஸ்ஸி ஆனந்துங்கிற ஒருத்தரை வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க அவரையே நம்பிட்டார் விஜய். அதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. இந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ண பிறகு என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, இவ்வளோ நாள் தானே இருக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ போலீஸுக்கு பர்மிஷன் லெட்டர் கூட அவங்க கொடுக்கல. பர்மிஷன் கேட்டு அப்போ விஜய் கேட்டிருக்காரு, இவ்வளோ வேலைகள் நமக்கு இருக்குது, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னோடனே அதெல்லாம் பண்ணிடலாம் அதெல்லாம் பண்ணிடலான் இருக்கார் அவர். அதை நம்பி மறுபடியும் வெயிட் பண்ணியிருக்காங்க. இப்போ காவல்துறைக்கு போனோடனே அவங்க கேள்வி கேட்க இவங்க பதில் சொல்ல, அவங்க கேள்வி கேட்க, இந்த லெட்ரு போயிட்டு வர்றதுக்கே ரெண்டு வாரம் போய் சேர்ந்துருச்சு. அப்போ ரொம்ப ரொம்ப குறுகிய நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு மாநாடை எப்படி நடத்த முடியுங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக மாறிடுச்சு. இப்போ போலீஸ் சொல்கிறத கேட்டு நீங்கள் வந்து பல திருத்தங்களை நீங்கள் அங்கே பண்ண வேண்டியதாக இருக்குது. அதற்கு நாட்களாகும். ஸோ இதெல்லாம் கருத்தில் வைத்து அக்டோபர் பதினஞ்சுங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க இப்போதைக்கு. அவர் அறிவிக்கலை, பட் சுவர் விளம்பரங்களில் அப்படி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு என்னென்னா அது வந்து நல்ல மழைக்காலம். இப்போ அந்த மழை காலத்தில் எப்படி இது நடக்கும்னு நமக்கு தெரியல. பட் ஏதோ ஒரு நம்பிக்கையில், சூரிய பகவான் மேலே இருக்கிற நம்பிக்கையில் இவங்க வந்து அந்த மாநாடு தேதியை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. பட் என்ன இருந்தாலும் இன்னும் கவனமாக வந்து ஒரு அந்த மாநாட்டை நடத்தணும்.
மாநாடு இடத்த மாற்றிக்க வேண்டியதான் சார். தர்மபுரி கிருஷ்ணகிரின்னு போயிட்டாங்கன்னா மழைக்காலம் குளிர்காலம் எது வந்தாலும் எதுவும் அட்டாக் பண்ணாமல் அமைதியாக இருக்கும். மேபி இப்போ இங்கெல்லாம் மழை வருவதற்கான நேரம் தானே சார் அது அப்படிங்கும்போது
ஆமாம், நிச்சயமாக தமிழ்நாடு முழுக்க மழை வருங்க. நீங்கள் தருமபுரி
ஓரளவு மேற்கு மண்டலத்தை கம்மியாக இருக்கிற வாய்ப்பு.
அப்படியா எனக்கு தெரியல. பட்டு மழைங்கிறது டோட்டலாக தமிழ்நாடு முழுக்க மழை வர்ற மாதங்கள் தான் இதெல்லாம். ஸோ அதனால் அவர் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியப்படுங்கிறது போக போக தான் தெரியும். பட் இவங்க இவங்க வந்து சரியான நபர்கள் அவர் கூட இல்லைங்கிறத முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் இருக்கட்டும், மிகச்சிறந்த ஒரு மனிதர் அவர். அவர் வந்து விஜய்க்கு பெரிய நிழலாக இருந்திருக்கிறாரு, இவ்வளோ பெரிய கூட்டத்தை கட்டி மேய்ச்சிருக்கிறாரு, அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் புஸ்ஸி ஆனந்துக்கு இணையாக இன்னொருத்தரை அவர் வந்து ரொம்ப விவரமுள்ள ஒரு மனிதரை யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இதெல்லாம் கவனிக்க சொன்னார்னா ரொம்ப சரியாக இருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். பட்டு விஜய் தான் அதெல்லாம் முடிவு பண்ணணும். ஏன்னா இப்போ இவ்வளோ பேர் இதை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிறாங்க, மன ரீதியாக அவர் வந்து டவுன் பண்ணுற வேலைகள்லாம் இங்கே நடக்குது. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் இதை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி ஒருத்தருக்கு வேணும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் யார் இங்கே இருக்காங்கங்கிறத அவர் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வரணும். இன்னொன்று வந்து விஜய் மக்கள் இயக்கம் இருக்கும்போது மாவட்ட மாநாடுகள் நடந்திருக்கு. அதை பண்ண ஆட்கள்லாம் இங்கே இருக்காங்களா கட்சியிலன்னா இல்லை, எல்லாமே எஸ்சிஎஸ்சி ஆளாக இருந்ததுனால கட்சி விட்டு நீக்கிவிட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் வெளியில் இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் இந்த வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பாரு, புஸ்ஸி ஆனந்த நம்பி இவர் நம்ம தலைவர் இப்படி ஆகிட்டாரே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்கெல்லாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், அவங்களெல்லாம் உள்ளே கூப்பிடுங்க. ஏற்கனவே இங்கே மக்கள் இயக்க மாநாடு நடத்துனீங்கல்ல, நீங்கள்லாம் வாங்க, எப்படி நடத்துனீங்க, ஐடியா கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அவங்க சொல்ல போகிறாங்க எப்படி நடத்தணுங்கிறத. ஸோ அதனால் இனிமேலும் வந்து இந்த ஈகோங்கிறது வேலைக்கே ஆகாது. இப்போ திமுக அண்ணா திமுக இருவரும் கட்சிகளுக்கு ஈகோ நிறையா இருக்கணும்ல. ஆனால் தேர்தல் நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஈகோவை விட்டுட்டு சின்ன கட்சியாக இருந்தால் கூட கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்கல்ல. அப்போ அந்த நோக்கம் உங்களுக்கு இருக்கணும்ல. நீங்கள் உங்கள் ரசிகர்கள் தான் உங்களுக்காக உழைச்சவங்க தான் வெளியில் போயிட்டாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி. இதில் ஏற்கனவே நமக்காக மாவட்ட மாநாடுகளை நடத்துனது யார்? திறம்பட நடத்திருக்காங்கல்ல, வர சொல்லு அவங்கள, உட்காரு உன்னை கட்சியில் சேர்த்துக்கிறேன், உனக்கு ஒரு பொறுப்பு அப்படின்னு கொடுங்களேன். எல்லாமே புஸ்ஸி ஆனந்து புஸ்ஸி ஆனந்து புஸ்ஸி ஆனந்துன்னா இதோ காமிச்சிட்டார்ல அவர் யாருன்னு. இனிமேலாவது இவங்க சரி பண்ணிக்கலன்னா ரொம்ப கஷ்டம் கட்சி நடத்துறது.
மாநாடு தான் தள்ளி போகுது சரி, ஆனா விஜய் அவர்கள் அரசியல் பேசுறது ஏன் தள்ளி போகணும்? ஏன்னா கட்சி தொடங்கியாச்சு, கிட்டத்தட்ட வருவது உறுதியாச்சு. இப்ப அரசியல் செய்வதற்கான பல சந்தர்ப்பங்கள் இங்கு அமையுது. இப்ப வந்து ஒரு மகாவிஷ்ணுங்கிறவர் வந்து பள்ளிக்கூடத்துல போய் ஒரு விஷயம் பேசுறாரு, பூதாகரமா மாறுது. இப்ப அது சார்ந்து விஜய் அவர்கள் பேசியிருக்கலாம். இப்ப இந்த மது சார்ந்து மதுக்கடைகளை மூடுவதற்கு திருமாவளவன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, அது கூட்டணி அரசியல்லேயே ஒரு சலசலப்பை உண்டு பண்ணுது. அப்ப அந்த விஷயத்துல உங்களோட நிலைப்பாடு என்ன? இது போன்ற சில விஷயங்களை பேசுறது மூலியமாவே பெரிய அரசியல் பண்ண முடியும். விஜய் அவர்கள் என்ட்ரியே இப்ப மாநாடுங்கிறதை இன்னும் பிரமிப்பாக மாற்ற முடியுங்கும் பொழுது ஏன் அதை பேச தயங்குறாருங்கிற பல கேள்விகள் இப்ப எழுப்புறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நிச்சயமாக ஒரு அரசியல் பேசி ஆகணுங்க. சும்மா வெறும் அறிக்கை அரசியல் மட்டும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ட்விட்டரில் வந்து அதுக்கு வாழ்த்து இதுக்கு வாழ்த்துன்னு போட்டுட்டுலாம் நகர்ந்துட முடியாது. நீங்கள் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் என்னவோ அதுக்கேற்ற தினந்தோறும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிகிட்டே இருக்கணும். அதை வீடியோ வடிவில் சொல்லணும். சும்மா நாலு வரி எழுதி போட்டுட்டு போகக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி அப்படி இருக்குது. கூடவே ஒரு வீடியோகிராஃபரை வச்சுக்கோங்க, பக்காவாக எடிட் பண்ணி உடனுக்குடன் அன்னன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருந்தால் தானே நீங்கள் ஒரு அரசியல்வாதியாகவே முதல்ல இங்கே மதிக்கப்படுவீங்க. அதுக்கே வழி இல்லையே. இன்றைக்கி பாருங்கள், நேற்று திருமாவளவன் ஒரு கருத்து சொல்கிறாரு, இன்றைக்கி அப்படியே மாற்றி வேற ஒன்று சொல்கிறாரு. இப்போ தமிழகத்தின் மதுக்கடைகள் மூணுங்கிறது தான் அவர் ஆரம்பித்தது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே மூணுன்னு இப்போ வந்துட்டார். ஒரு நாளில் முதல்வரை சந்தித்த பிறகு அவருடைய கொள்கை போராட்டம் எல்லாமே மாறுது இல்லை. அப்போ திருமாவளவன் ஒரே அடியாக சாஞ்சிட்டாரு, ஒரே அடியாக பணிஞ்சிட்டாருன்னு சொல்லி பல பேர் இன்னைக்கு வந்து அவருக்கு எதிராக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் தலைவராக உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லணும்ல. அதே மது ஒழிப்பு மாநாட்டுக்கு இதே விஜயை இன்வைட் பண்ணியிருக்காருல்ல திருமாவளவன், இன்வைட் பண்ணலன்னா பரவாயில்ல, உங்களை மதித்து கூப்பிட்டுருக்காருல்ல. அப்போ நீங்கள் ஒரு கருத்தை சொல்லுங்கள். சார், நேற்று வரைக்கும் இப்படி பேசுனீங்களே, இன்னைக்கு இப்படி பேசுகிறீங்களே, இது சரியான்னு கேளுங்க. அப்போ தானே நீங்கள் யாருங்கிறது மக்களுக்கு தெரியும். எதுவுமே நான் பேச மாட்டேன், நான் வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன் வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன்னா உங்களை எந்த லிஸ்ட்டில் வைக்கிறது? நீங்கள் நடிகரா, அரசியல்வாதியா, அல்லது ரெண்டும் கிடையாதா, என்னன்னு சொல்லணும்ல.
Okay sir. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியல் வருகையை மாற்றமா நம்பி பல இளைஞர்கள் அவருக்காக காத்திருக்கும் பொழுது சில நேரங்கள்ல இந்த நேரத்திலேயே அரசியல் பேசிதான் ஆக வேண்டும். அதை பேச தவிர்ப்பது எல்லாருக்குமே ஒரு ஏமாற்றமா இருக்கு சார். அவர் பேசுவாராங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.